நாம் தமிழர் முக்கியமா இந்த இதுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில முக்கியமான பொறுப்பாளராக இருந்துச்சு. எல்லாரும் விஜய் மட்டும்தான் காரணம், விஜய் அந்த அளவுக்கு டார்கெட் பண்ணி பொறுமையில பேசுறது, சைக்கோன்னு சொல்றது, கொலகாரன்னு சொல்றது, எந்த அரசியல் கட்சி தலைவர் பத்தி இப்படி பேச முடியும்னு தெரியல. விஜய் அவர்கள் பதிலுக்கு எதுவும் பேச மாட்டார், ஒரு டீசென்டான பாலிடிக்ஸ் முன்னெடுக்கிற ஒரு காரணத்துக்காக. அதுவும் இந்த மாதிரி ஒரு துக்கத்துல சீமான் அவர்கள் முத நாள் சொன்னாரு, நம்மளோட தம்பி தான், என்னோட நம்மளோட தம்பி தான் ரொம்ப வந்து வருத்தத்துல இருப்பாரு, அவர் ஒரு ஆட்டு என்ன நான் வந்தேன்னு அவரே சொன்னாரு. பட் அவரே ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அப்புறம் மாத்தி பேசியிருந்தாரு.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
அந்த சிஎம் சார் அப்படிங்கிறதே அது சின்ன பிள்ளை விளையாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி இருக்குது.
ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி.
அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது.
அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடியில என்ன இது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி. நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன்.
இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் தம்பி விஜய் அந்த இடத்துக்கு பரப்புரைக்கு போனதுனால தான் இது நிகழுது. நான் போகலைன்னா அது நிகழாதுல்ல, நான் போனதுனால தான் நிகழுது. அப்போ காரணம் யாரு?